உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு நல்ல குருவை நாடுவது எப்படி அப்படிங்கிற தலைப்பில் சிந்தனைகளை பார்க்க போகிறோம். அப்புறம் பதிவை முழுசாக பார்த்தா தங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறத கேட்டுக்கிறேன். பொதுவாக ஆன்மீக தேடலில் இருக்கிற அடியவர்கள் தங்களுக்கான குருவின் தேடலையும் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஒருத்தர் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் மெய்ஞான மெய்ஞான கேள்வி பதில்களுக்கு குருவால் மட்டும்தான் அந்த கேள்விக்கான விளக்கத்தை கொடுக்க முடியும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிற ஒரு பழமொழி வாயிலாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குருவால் சொல்லித்தரப்படாத எந்த வித்தையும் ஜெயம் ஜெயம் பெறாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ஒருவர் தனக்குள்ளே இருக்கிற மெய்ஞான கேள்வி பதிலை பெற ஒரு குருவை சரணாகதி அடைய வேண்டிய கட்டாயம் ஒன்று இருக்குது. சரி, குருவினால் பெறப்படும் இந்த ஞானத்திற்கு குருவை, அதாவது ஒரு நல்ல குருவை நாடுவது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆன்மீக பயணத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் சரியாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆன்மீக பாதையில் மாற்றம், அதாவது இயல்பு உலக வாழ்க்கையிலேருந்து உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை ஏற்பட ஏதாவது ஒரு மகன் மகான்கள் அல்லது சித்தர்கள் அல்லது அற வழியில் பயணம் செஞ்ச பெரியவர்கள் ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கும். அதுவே பல நேரங்களில் இவர்கள் அல்லாது நாம் வணங்குகின்ற கடவுளாக இருக்கலாம். அதாவது இயேசு, சிவன், அல்லாஹ், முருகன் இவங்கள மாதிரி யாராச்சும் இருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாம் நேரடியாக பேசி நமக்கு சந்தேகத்தை தெளிவுபடுத்தக்கூடிய உடலின் சக்தி நம்மளோட இருக்காது. ஆனால் நம்மளால் ஈர்க்கப்பட்ட சக்தி, அதாவது அந்த மகான்களோ அல்லது அந்த கடவுள்களோ நம்மளே கேள்வியை தினந்தோறும் அவங்கள்ட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வரணும். அப்போ அந்த மகான்கள் நம்ம சிந்தனையை ஒத்திருக்கக்கூடிய நமக்கு, அதாவது நம்மளோட இந்த ஆன்மீக பயணத்தில் இருக்கக்கூடிய நமக்கு முன்னோடி, அதாவது நமக்கு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இயல்பு உலக வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கவங்கள நமக்கு அடையாளம் காட்டுவாங்க. ஒரு ஆற்றல் மிக்க குருவை நமக்கு அடையாளம் காட்டுவாங்க. இதெல்லாம் ஒரு நாளில் நடக்கிற விஷயம் இல்லைங்க. நம்மளோட ஆழ்மனத்தின் தூய்மையான பிரார்த்தனை, தினசரி பழக்க வழக்கங்கள், ம இதெல்லாம் தான் மகான்களோட அருட்பார்வை நம்ம மேலே விழ விழ வழிவகுக்கும். கண்டிப்பாக நல்லதொரு குரு கிடைக்கிறதுக்கு கடுமையான உழைப்பு வேணும். அப்படி உங்களுக்கு ஒரு குரு கிடைச்சிட்டாங்கன்னு நீங்கள் நினச்சா அவங்க உங்களுக்கான குருன்னு அடையாளம் காண்றது எப்படின்னு பார்க்கலாம். எந்த ஒரு கேள்விக்கு யார் வேணாலும் பதில் சொல்லலாம். ஆனால் சில பதில்கள் மட்டும்தான் நமக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். அப்படி நீங்கள் கேட்குற கேள்விக்கு குருவின் பதில் உங்களோட ஆத்மாவை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கணும். நல்லதொரு குரு என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் கேட்குற கேள்வியிலே எதிர்கேள்வியை ஏற்படுத்தி உங்களோட மதிக்கூர்மையை பலப்படுத்துவாங்க. நம்ம குருவை சோதனைக்கு உட்படுத்தக்கூடாது தான். ஆனால் நம்ம வாழ்கிறது கலியுகம். இங்கே உண்மையை கண்டுபிடிக்கிறதே மிக கஷ்டமான விஷயமா இருக்குது. குருநாதர் எந்த ஒரு கேள்விக்கும் நேரடி பதில் கொடுக்க மாட்டாங்க. சூட்சுமமான பதில் தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற அந்த சூட்சுமமான பதிலை வச்சு நம்மளோட சிந்தனை ஆற்றலை பெருக்கம் செய்வாங்க. அவங்க சொல்கிறது இந்த உலகத்தில் என்றுமே மாறாத நிலையான ஒன்றான இயற்கை. அந்த இயற்கையோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பதிலை அது சரியாக இருக்கும், இயற்கையின் விதிக்கு உட்பட்டு இருக்கும். அப்படி அப்படி அவங்க சொல்கிற பதில் அந்த இயற்கையின் விதிக்கு உட்பட்டு இருந்தால் அவங்களே உங்களோட உண்மையான குருநாதர். ஒரு மு ஒரு முறை உங்களுக்கு அவங்க குருநாதர்னு எண்ணம் உங்களுக்கு தோன்றிடுச்சுன்னா அவங்க இட்ட கோட்டை நீங்கள் மீறவே கூடாது. அப்படி மீறினா பேராபத்தில் முடிஞ்சிடும். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு காட்டி தான் தெய்வத்தை நம்ம உணர முடியும். அதாவது குடும்பத்தில் அப்பாவுக்கு பின்னாடி புள்ள, பிள்ளைக்கு பின்னாடி பேரன் அப்படிங்கிற ஒரு பரம்பரை வர்ற மாதிரி எப்போ அவங்க அவங்களோட ஒரு நல்ல குருநாதர் ஒரு சிஷ்யனை ஏற்றுக்கிட்டாங்களோ அப்போவும் அப்போயிலேருந்து அவங்க சிஷ்ய பரம்பரை ஆயிடுறீங்க. அப்போயிலேருந்து உங்களுக்கு அவங்க கவசமாக இருந்து உங்களோட எல்லா சுக துக்கங்களையும் பாதுகாத்து உங்களுக்கான நல்ல வழியை காட்டுவாங்க. ஆக உண்மையான குருவை அடைய தீவிர பக்தி, இடைவிடா பிரார்த்தனை, ஓய்வில்லா உழைப்பு, எல்லையில்லா அர்ப்பணிப்பு இவைகள் அனைத்து இருந்தால் ஒரு நல்ல குருவை கண்டிப்பாக நம்ம அடைய முடியும். நான் அடியோருக்கு அடியோர் என்ற எண்ணம் இருந்தால் ஞான வலிமை மிக்க குருநாதர் குருநாதரை நீங்கள் பெறுறது உறுதி. ஒரு முறை நீங்கள் குருநாதரை சரணாகதி அடைஞ்சாலே போதும், உங்கள் எதிர்காலம் குருவோட கையில் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு எல்லாம் வல்ல இறைவனின் பூரண அருள் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.